நாம மகிமைப்படுவதாக. நான் உங்கள் சகோதரி மெர்சி தவராஜ். கர்த்தர் இன்றைக்கு நமக்கு தந்த வசனம் ஏசாயா 60:3, உன் வெளிச்சத்தின் இடத்துக்கு ஜாதிகளும் உதிக்கிற உன் ஒளியின் இடத்துக்கு ராஜாக்களும் நடந்து வருவார்கள். ஆமாங்க, உங்களுடைய திறமைகளை குறைத்து மதிப்பிட்டு கொண்டு ஒரு தாழ்வு மனப்பான்மையுடன் எனக்கு ஒன்றும் செய்ய தெரியாது, எனக்கு அறிவு கிடையாது, விவேகம் கிடையாது, சொல் திறமை கிடையாது என்று சொல்லி உங்களுக்கு நீங்களே ஒரு கட்டுப்பாடு போட்டுக்கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்களா? உங்களை பார்த்து கர்த்தர் சொல்கிறார், உங்கள் வெளிச்சத்தின் இடத்துக்கு ஜாதிகளும் உதைக்கிற உன் ஒளியின் இடத்துக்கு ராஜாக்களும் நடந்து வருவார்கள் என்று சொல்கிறார். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு இன்னும் அக்கம் பக்கத்தினர் உங்களை பற்றி, உங்களுடைய திறமைகளை பற்றி குறைத்து மதிப்பிட்டு கேலி செய்து கிண்டல் பண்ணி உங்களை மனமடிவுக்குள்ளாக ஆக்கியிருக்கலாம். ஆனால் தேவாதி தேவன் இப்படிப்பட்ட பெரிய காரியங்களை செய்யும்படியாக கடந்து வந்திருக்கிறார். ஒரு சகோதரி இயேசுவை ஏற்றுக்கொண்டது நிமித்தம், தீர்க்க தரிசன வரங்களை பெற்றது நிமித்தம் அநேக பணக்காரர்கள், அதிகாரிகள் அந்த சகோதரியை தேடி வந்து ஆலோசனை பெற்று சென்றார்கள். அப்படிப்பட்ட ஸ்தானத்தில் உங்களை உயர்த்தும்படியாக கர்த்தர் கடந்து வந்திருக்கிறார். பழைய ஏற்பாட்டு காலங்களில் தாவீது ராஜா முதலான ராஜாக்கள் தீர்க்கதரிசிகளின் ஆலோசனையின்படி தான் எல்லா காரியங்களையும் செய்து வந்தார்கள். எந்த நாட்டின் மீதாவது படையெடுக்கணும்னா தீர்க்கதரிசிகளின் ஆலோசனையை நாடினார்கள். இன்றைக்கு கர்த்தர் அப்படியாய் உங்களை உயர்த்தும்படியாக கடந்து வந்திருக்கிறார். அவரிடத்தில் உங்களை விட்டு கொடுத்து அவர் பாதத்தை பற்றி கொண்டு இந்த வாக்குத்தத்தங்களை பெற்று அனுபவிங்கள். கர்த்தர் தாம் இந்த வார்த்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.